நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐசிசியுடைய சில முடிவுகளுக்கு சமீப காலமாக இங்கிலாந்து வீரர்கள் எதிராக செயல்பட்டு வருவதன் காரணத்தினால தற்போது ஐசிசி பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வீரர்களுக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாது இங்கிலாந்து cricket போர்டையும் இவங்க வார்னிங் பண்ணியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே தற்போது ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடர் நடைபெற்று கொண்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய அணி முதல்ல இரண்டு போட்டிகளிலுமே வெற்றி பெற்று தற்போது இந்த தொடரில் இரண்டுக்கு ஜீரோ அப்படின்ற நிலைமையில முன்னிலையில் இருக்காங்க. முதல் போட்டியில் பார்த்தீங்கன்னா ராஜ்கோட்டில் நடைபெற்ற போட்டியில் வருண் சக்கரவர்த்தி அவர்கள் வீசின பந்து வீச்சில் போல்டாகி விக்கெட்டை இழந்து வெளியேறினாங்க ஹாரி புரூக். அப்போது அவங்க போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த இந்திய மைதானத்தில் வந்து புகை மூட்டம் அதிகமாக இருக்குது, இதன் காரணத்தினால இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களால் சிறப்பாக விளையாட முடியவில்லை, அதனால தான் வருண் சக்கரவர்த்தியோட பந்து வீச்சை நாங்கள் சரியாக கணிக்க முடியாமல் விக்கெட்டை இழந்துட்டோம், அடுத்த போட்டியில் சிறப்பாக விளையாடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இரண்டாவது போட்டியில் பார்த்தீங்கன்னா அதே போல் வருண் சக்கரவர்த்தி அவருடைய பந்து வீச்சில் தான் போல்டாகி விக்கெட்டை இழந்து வெளியேறினாங்க ஹாரி புரூக். அது மட்டும் இல்லாது பந்து எங்கேருந்து எப்படி திரும்பிச்சு அப்படின்றது தெரியாமல் குழப்பத்தில் முழிச்சு போய் வருண் சக்கரவர்த்தியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வெளியேறினாங்க ஹாரி புரூக். அப்போது கமெண்டரியில் இருந்த பார்த்தீங்கன்னா யாருன்னா சுனில் கவாஸ்கர் மற்றும் ரவி சாஸ்திரி, அதே போல் இங்கிலாந்து முன்னாள் வீரரான மைக்கேல் வாகன் இவங்க தான் வந்து இருந்தாங்க. இவங்க விக்கெட்டை இழந்த உடனே ரவி சாஸ்திரி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த முறை சென்னையில் எந்த ஒரு புகை மூட்டமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சுனில் கவாஸ்கர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த முறை புகை மூட்டத்தினால விக்கெட் எடுக்கல, என்னுடைய திறமையினால் விக்கெட் எடுத்தேன் அப்படின்னு தற்போது வருண் சக்கரவர்த்தி ஹாரி புரூக்கை பார்ப்பதிலே பார்க்கறதுலேயே தெரியுது அப்படின்னு அவங்க பார்த்தீங்கன்னா ஹாரி புரூக்கை கிண்டல் பண்ணும் விதமாக பேசியிருந்தாங்க. அதே போல் மைக்கேல் வாகன் போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் சென்னையில் எதுவும் புகைமூட்டம் இருந்த மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்னு அவங்க கிண்டலாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலைமையில தான் தற்போது ஐசிசி பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து cricket போர்டு மற்றும் cricket வீரர்களை கடுமையாக வார்னிங் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இதற்கு முன்பாக நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து மிக மெதுவாக பந்து வீசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நன்னடத்தை விதிகளின் அடிப்படையில் அவங்க சரியாக செயல்படலை அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் போட்டிகளுக்கான புள்ளி பட்டியலில் சில புள்ளிகளை கம்மி பண்ணாங்க. இதன் மூலமாக மூன்றாவது இடத்துல இருந்த அவங்க நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டாங்க. அப்போது அந்த அணி அதிரடி ஆல்ரவுண்டரான பென் ஸ்டோக்ஸ் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வெயிலில் கஷ்டப்பட்டு டெஸ்ட் போட்டியை விளையாடிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு மெதுவாக பந்து வீசி நேரத்தை வீணடிக்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு அவசியம் கிடையாது, அதனால் இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ஐசிசி தற்போது புள்ளிகளை குறைப்பது ஒரு மோசமான செயல் அப்படின்னு அவங்க கடுமையாக பேசியிருந்தாங்க. இந்த நிலைமையில தற்போது ஹாரி புரூக் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் காலநிலை மோசமாக இருக்குது அப்படின்றது குறித்து பேசியிருந்தாங்க. ஐசிசி எப்போதுமே ஒரு போட்டியை ஷெட்யூல் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய கால சூழ்நிலைகளை அறிந்து அதற்கு பிறகு தான் ஷெட்யூல் பண்ணுவாங்க. தற்போது ஐசிசியுடைய முடிவை அவங்க அவமதிக்கும் விதமாக இப்படி ஒரு பேட்டி கொடுத்திருந்ததன் காரணத்தினால தற்போது ஐசிசி இங்கிலாந்து cricket போர்டை வார்ன் பண்ணியிருக்காங்க. தேவையில்லாமல் ப்ரெஸ் மீட்டில் ஐசிசியுடைய முடிவுகளை அவமதிக்கும் விதமாக வீரர்கள் பேசி தங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க இந்த எச்சரிக்கையில் தற்போது தெரிவிச்சிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது இங்கிலாந்து அணிக்கு இது பெரிய நெருக்கடியாக மாறி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.